சரி, மன்னிப்பு கேட்டேன் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, மன்னிப்பு கேட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு போட்டு போட்டுருவீங்களா சொல்லுங்க, போட்டுருவீங்களா? வருத்தப்பட வேண்டியது, வருத்தம் தெரிவிக்க வேண்டியது என் மக்கள் தான். என் போன்ற பிள்ளைகளை, இங்கே நிற்கிற இத்தனை பிள்ளைகளை நடுத்தருவில் நிறுத்தினது யாரு? நிறுத்தினது யாரு? தொண்டை வலிக்கு நெஞ்சு வலிக்கு கத்த வச்சது யாரு? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க அநீ அநீதிக்கு எதிராக உருவாக்கப்பட்ட மார்க்கங்களே வந்து islam கிறிஸ்தவம் ரெண்டு சமயங்களும் தான். ஒன்று மார்க்கம், ஒன்று சமயம். இஸ்லாம்ங்கிறது மார்க்கம் என்பது நல்வழின்னு அர்த்தம். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகத்து. இது நான் சொல்லலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல. அந்த வழியில் நின்று போராடிய ஒருத்தன் தமிழ்நாட்டில் இருந்தானா அது எங்க அண்ணன் palani baba தான். அவனே நீங்க பேசுறது இல்லையே, அவனே மதிக்கலையே, அவனே அநியாயமா சாகவிட்ட ஆளுங்க தானே நீங்க. நான் ஒருத்தன் தான் பேசிட்டு இருக்கிறேன் அவரை. ஏன்னா அவர் திமுகவை எதிர்த்துட்டாரு, கடுமையா எதிர்த்துட்டாரு எதிர்த்துட்டாரு. அதனால அவ அவரை பேசுனா என் கூட்டணியில போய் இருக்க முடியாது. மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டார். என்ன வலைவெளி உங்களுக்கு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அவன் பேசுவான்டா, அவன் கதை வசனம் எழுதுவான், குஷ்பூட கூட கூட்டணி வைப்பான்டா, அவன் நமக்கு நமக்காக நிப்பானா அப்படின்னு பேசுனதெல்லாம் இருக்கு. அதனால நீங்க அவரை பேச மாட்டீங்க. அவரை விடவா நான் பேசிட போறேன்? அவரே உங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை, நான் ஒரு பொருட்டா? எத்தனைக்கு மன்னிப்பு வச்சு மன்னிப்பு கேட்டா சரியாயிருமா? வருத்தப்பட வேண்டியது நீங்க. எனக்கு உரிமை இருக்கு, உறவு இருக்கு, வலி இருக்கு, ஆதங்கம் இருக்கு, ஆத்திரம் இருக்கு, அதுல நான் பேசுறேன். நீங்க இப்படி பண்ணிட்டீங்களேன்னு யார் வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனா இந்த ரெண்டு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் செஞ்சிருக்கவே கூடாது இந்த தவறு. திரும்ப திரும்ப கருணாநிதி இந்த அது அந்த காங்கிரஸ் பதினெட்டு விழுக்காடு வாக்கு நாதி எட்டு நமக்கு தான் போடுவாங்கன்னா அவன் முடிவுட்டான், ஃபிக்ஸ் ஆயிட்டான். நான் தான் கேட்கணும், ஒரு நல்லது சொல்ல சொல்லுங்க, ஒரு நல்லது. இந்த காங்கிரஸ் இடிச்சது Bharatiya Janata, R S S, B J P, Babur Masjid இடிக்க அனுமதிச்சது யாரு? நான் உங்ககிட்ட கேட்கிற ஒரு தம்பியா கேட்கிறேன். நான் ஆளுநர் மாளிகை முற்றுகிட்ட அனுமதிக்க முடியல, பனகல் மாளிகைகிட்டே நீ நிறுத்திடுங்க. நான் இலங்கை தூதரத்துக்கு முற்றுகையிட விட்டா ஒரு இடத்த கொடுத்து இங்கேயே போராடுன்னு ஒரு பேரிகார்டு போட்டு தடுத்து அனுப்பிடுவீங்க. அப்ப நீ எப்படி நீ கரசேவைக்காரனுக்கு அனுமதி கொடுத்து மேலே ஏறி பாபர் மஸ்ஜிதில் இடிக்கிற வரைக்கும் அனுமதிச்ச? ராணுவத்துக்கு இருக்குது, அந்த ஸ்டேட் போலீஸ் என்ன, அங்க இருக்கிற இதெல்லாம் என்ன பண்ண நீ? அப்ப நீ நீ கூட்டுக்கலவாணி பைய. அவர் அடிக்கல் நாட்டுவார் ராமர் கோயிலுக்கு நீங்க வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் பண்ணி ராகுல் காந்தி சொன்னதுக்கு. ஆர்எஸ்எஸ் பிராமணர்களின் கூடாரம்னு நீ இப்படி பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க. என்ன இருக்கு? அவன் சவுண்ட் இந்துத்துவா, we are all Hindus அப்படின்னு கத்துவான். இவங்க yes we are all Hindus, that's all your honour. இதுல என்ன மாறுதல் இருக்கு ரெண்டு கட்சிக்கு? கண்ணு முன்னாடி என் இனத்தை கொன்ன கட்சி காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கு கூட நின்று துரோகத்தை செஞ்சது திமுக. அதை நாங்க மறந்துட்டு கடந்து போயிடுவோமா என்ன? கடைசியா என் தம்பியை பிடிச்சி வச்சிருக்கான் பாலச்சந்திரன். இந்த வயசு பிரபாகரன் குடும்பத்துல ஒருத்தர் கூட உயிரோட கூடாதுன்னு சொன்ன ஆள் யாரு?
நான் மறந்துட்டு போயிடுவேனா என்ன? அவன் ஓட்டு போட்டா நான் சைத்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு இருக்கணுமா என்ன? இப்ப மானங்கட்ட கூட்டம் தானே நாங்கள். அதனால தானே நீ திரும்ப திரும்ப நின்று பாராளுமன்றம் சட்டமன்றத்துக்கு வென்று வென்று போற. அதே திமிர் தானே. சரி, கச்சத்தீவுலே வேற இவங்க நிலைப்பாடு என்ன? கச்சத்தீவு மீட்புல என்எல்சியை பேசுனீங்க, நீங்க என்எல்சியை பேசுனீங்க. என்எல்சியை இப்ப இப்ப எதுக்கு இந்த அவசர அவசரமா தோண்டணும்? இந்த திமுக தி எத்தனை ஆயிரம் போலீஸை குவிச்சு நீங்க தோண்டி விடுறீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பேசுனீங்க? அந்த போக்கு சரியில்லை. அதனால நம்ம ஆதங்கத்துல வெளிப்படுத்துறோம். அதனால கோச்சுக்கிட்டு இருந்து நீங்க எனக்கு ஓட்டு போடல, எப்ப போட்டீங்க நீ போட போறீங்க எனக்கு எப்ப போட்டீங்க? சொந்த பிள்ளைய பட்டினி விட்டு ஊராண்டு கூட்டி விடுற கூட்டம் தானே நீங்க. என்னை விட அக்கறையா நின்று சிஏ கொண்டு வந்தது யாரு? என்ஐஏ என்ஆர்சியை கொண்டு வந்தது யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கையெழுத்து போட்டு கூட நின்னது யாரு? திமுக. நீங்க பெத்து பேர் வச்சீங்க, அவர் வளர்க்கிறாரு நல்லா ஊட்டி ஊட்டி மோடி. அடிப்படை யாரு? விதை போட்டவன் யாரு? செந்தில் பாலாஜிக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு நீங்க டக்குன்னு கூப்பிட்டு அப்படியே சிபிஐ இனிமே வந்து தன்னிச்சை இங்க நடவடிக்கை எடுக்க முடியாது, ஸ்டேட் ஒன்று பெர்மிஷன் வேணும்னு சொல்றீங்க. அப்படி என்ஐஏக்கு ஒன்று போட வேண்டியதானே? அப்ப உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தா பண்றீங்க. நள்ளிரவுல வந்து நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைகளை அப்புறம் தூக்கிட்டு போறானே என்ஐஏ, அதுக்கு ஏன் கேள்வி கேட்கல? அந்த என்ஐஏ கொண்டு வந்து அவன் மேல வராத கோபம் என் மேல எதுக்கு வருது? எதுக்கு வருது?
இதுவரைக்கும் பேசாத நடிகர் ராஜ்கிரண் கூட இந்த கருத்தை வலியுறுத்தி ஒரு வார்த்தையை தவறா பயன்படுத்தி.
ஒரு அண்ணன் பெரியவர் அவருக்கு, என் வழி அவருக்கு இருக்கா? இருக்கா? அப்புறம் அதனால அதை அதை பேசிட்டு வேண்டியதில்லை. சிஏக்கு என்ஐஏக்கெல்லாம் என்னோட வந்து நின்று போராடினாரா? இல்லை சொல்லுங்க. இல்லை, இது முத்தலாக்கு தடை சட்டத்துக்கு வந்து போராடினாரா? வீதியில் நின்னாரா? தேச துரோக வழக்கு வாங்கிட்டு இருக்கிறேன் நான். அதெல்லாம் இல்லை. அவர் பெரியவர், அவர் நினைக்கிறாரு ஏதோ மதத்தை பேசிட்டாரு இருக்கட்டும். முழு பேச்சையும் கேட்டாரான்னு தெரியாதுல்ல. முழு பேச்சில் என்ன பேசியிருக்கேன் ஒரு மணி நேரம்ங்கிறது கேட்கணும்ல. ஒரு துண்டு காணொலியை பார்த்துட்டு முடிவு எடுக்கக்கூடாது. அது அண்ணன் அவர் என்னை திட்டுறதுக்கோ கோவச்சுக்கிறதுக்கோ உரிமை இருக்கு. பேச.